பல தோழர்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இங்க பல கட்சிகள் தவறு செய்து நீங்க ஏன் BJP யை பத்தி மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி நீங்க பேசுறீங்க, அப்ப ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிற கருத்து தான் நிறைய பேர். அதுல ஒருமையில எழுதுறாங்க, அதை பத்தி கவலை இல்லை, அது அவங்களோட சிந்தனை. பொதுவான கேள்வி இதாக தான் இருக்கு. நீங்க வந்து ஏன் BJP யை பத்தி மட்டும் நீங்க டார்கெட் பண்றீங்க, தமிழ்நாட்டு கட்சிகளை ப பத்தியோ அல்லது மற்ற இந்திய தேசிய கட்சிகளை பத்தியோ நீங்க பேசுறது இல்லையே ஏன் அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த வீடியோ முழுக்க நீங்க பாருங்க. அதுக்கப்புறமும் அந்த கேள்வி வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வேற மாதிரி தான் பதில் சொல்லணும். தமிழ்நாட்டுல பாஜக பல போராட்டங்கள் நடத்திருக்கு. நம்ம இல்ல மறுக்கல, அப்படி வச்சுப்போம், இல்லைன்னு சொல்லக்கூடாது, மறுக்கல, நடத்துனாங்க. என்னென்ன போராட்டம் தெரியுமா? தயவு செஞ்சு வீடியோவை முழுக்க பாருங்க. அரை குறையுமா பார்த்து போட்டு வாந்தி எடுத்த மாதிரி இஷ்டத்துக்கும் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. அசிங்கமா இருக்கு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம். ஒரு கொஞ்சம் கூட கருத்தியல் ரீதியா இல்லாம நீங்க சரியான கருத்தை கேள்வி கேட்டீங்கன்னா என்னால் பதில் சொல்றேன். நான் சொல்ற பதில் சரியா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனாலும் பதில் சொல்லுவேன். நிறைய போராட்டங்கள் நடத்துது, இன்னமும் நடத்திட்டு இருக்காங்க. வைரமுத்து கருத்து சொன்னாருங்க, உடனே இந்துக்கள் மனசை புண்படுத்திருச்சு அப்படின்னு தமிழ்நாடு தழுவிய போராட்டங்களை அறிவிச்சது அண்ணாமலை தலைமையிலான தமிழ்நாடு BJP. போராட்டம் நடத்தினாங்க. நெல்லைக்கண்ணன் ஒரு செய்தியை சொன்னார். இங்க சாதிய தீண்டாமை இருக்கு, இந்த சாதிய தீண்டாமை ஏற்றத்தாழ்வுக்கு சனாதனம் தான் இருக்கு, சனாதனத்துக்கும் தமிழர் வாழ்வியலுக்கும் தொடர்பு இல்லை, அல்லது இந்து மதத்துக்கும் தமிழர்களுக்கும் தொடர்பு இல்லை, இங்க வைணவமும் சைவமும் தான் இருந்தது, அதுவும் கூட வாழ்வியல் ரீதியாக இருந்தது, மூடத்தனம் கிடையாது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணார். உடனே என்ன பண்ணாங்கன்னா, அவர் பெரிய தமிழ் புலமை பெற்ற ஒரு மனிதன், தமிழ் கடல் அப்படிங்கிற அந்த புக உச்சரிப்புக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அவர் வாழ்நாள் முழுக்க தமிழுக்காகவே வாழ்ந்து இறந்த ஒரு மனிதன். அந்த மனுஷனுக்கு எதிராக எவ்வளவு அவதூறு, எவ்வளவு இழிவான பேச்சு, போராட்டங்கிற பேர்ல அந்த மனுஷனை எவ்வளவு கொச்சையான வார்த்தைகள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு போராட்டம். சுகி சிவம் பேசினாருங்க. தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறையில ஒரு ஆலோசகராக அவரை வைக்குது. ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்துட்டு அவர் பரப்புறாரு. அதை தமிழக அரசு கையில் எடுத்துக்கிட்டு இதை ஒரு நெறிமுறையா அறநிலைத்துறையில ஒரு ஆலோசகராக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. அது அது வந்து அப்படின்னா நிறைய சீர்திருத்த கருத்துக்களை அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சனாதனத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக சொல்றாரு. தமிழ் இறை வேற, சமஸ்கிருத இறைகள் வேற. அப்போ இங்க உண்மையாக இருந்த கடவுள்களை வந்து நீங்க வந்து உங்க கடவுளை திணிச்சு இது பொய்யாக்கிட்டீங்க, இது தவறு அப்படிங்கிற மாதிரி இன்ன வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காரு. எத்தனை முறை சுகி சிவத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? எத்தனை முறை நடிகர் சிவகுமார் அவர் ஒரு கருத்து பதிவு பண்ணாரு. இவங்க சாதி இருக்கு, ஹிந்து மதத்துல சாதி இருக்கு, எந்த மதத்துல இல்ல, கிறிஸ்துவ கிறிஸ்டின் வந்தா அவன் ஸ்கூல் கட்டி கொடுத்தா அதை தான் தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சாங்க. பெரியார் இல்லைன்னா அங்க யாரும் படிச்சிருக்க முடியாது, காமராஜர் இல்லைன்னா படிச்சிருக்க முடியாது, அம்பேத்கர் இல்லைன்னா அங்க படிச்சிருக்க முடியாதுன்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணார். உடனே அவருக்கு எதிராக போராட்டம் அறிவிச்சு அவரை கண்டமேனிக்கு எல்லாம் திட்டினாங்க. நடிகர் விஜய் சேதுபதி அவர் வந்து நீங்க வந்து கடவுளை நம்புங்க, ஆனா கடவுளுக்கு புரோக்கர் மாதிரி ஒருத்தன் வருவான், அவனை நம்பாதீங்க. கடவுளை வச்சு கட்சி நடத்துறவன் அல்லது சாதியை வச்சு கட்சி நடத்துறவன், மதத்தை வச்சு கட்சி நடத்துறவன் நம்பாதீங்க, அவங்க பக்கம் போகாதீங்க, அது தப்பான ஒரு வழி அப்படின்னு ஒரு கரு கருத்தை பதிவு பண்றாரு. பல நடிகர்கள் சம்பாரிச்சுமா தின்னுமா போனோமா அப்படின்னு இருப்பாங்க. ஆனா சமூக பொறுப்பு எனக்கு இருக்கு அப்படிங்கிற உணர்ந்ததுனால விஜய் சேதுபதி ஒரு கருத்தை பதிவு பண்ணார். உடனே தமிழ்நாடு முழுக்க போராட்டம் அறிவிச்சு ஏர்போர்ட்ல இருந்து போகும்போது ஒரு சங்கி பையன் போகும்போது எட்டி உதைச்சான். தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க. இன்ன வரைக்கும் விஜய் சேதுபதி மேல வன்மத்தை தூவிட்டே இருக்கிறாங்க. நீங்க கோயிலு கட்டுறதை விட பள்ளிக்கூடம் கட்டுங்க, நிறைய பிள்ளைகள் வந்து படிப்பாங்க. கோயில் வேண்டான்னு சொல்லல, நீங்க கோயில் ஒண்ணு கட்டுவீங்கல்ல, அந்த அந்த பணத்தை கொஞ்சம் மிச்சம் பண்ணி நீங்க ஸ்கூல் கட்டுங்க, படிக்க பிள்ளைகளுக்கு பயன்படும் அப்படின்னு ஒரு கருத்தை ஜோதிகா பயன்படுத்தினாங்க. சூர்யாவோட மனைவி, நடிகை தானே அவங்களும். உடனே ஆல் இந்தியா அளவுல போராட்டங்கள், உத்தரப்பிரதேசத்துல ஜோதிகாவுக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சுங்க. கல்கத்தாவில், கேரளாவில் சொல்லவே வேணாம். அங்க இருக்கக்கூடிய விஹெச்பி வந்துட்டு ஜோதிகாவுக்கு எதிராக ஒரு வழக்கை பதிவு பண்ணாங்க. அங்க இருக்கிற காவல்துறையை காரி மூஞ்சில துப்பி, ஏடா இதெல்லாம் வந்து இங்க பதிவு பண்ணீங்களா, போங்கடாங்கிட்டு அப்படின்னு அந்த நீதிமன்றம் அவங்க காரி துப்பி அமைச்சு விட்டுருச்சு. எவ்வளவு அது. இது மட்டும் இல்ல, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்க, அது பூசுறத போராட்டம் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி ஏதோ காவி சாயத்துல இருந்த மாதிரியும், அவர் காவி கூட்டத்துக்கு சங் பரிவார் கும்பல ஏதோ ஆர் எஸ் எஸ்ல பயிற்சி பெற்றவர் மாதிரியும் அவருக்கு காவி சாயத்தை பூசி இது இது தேவையில்ல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துறாங்க. எம்ஜிஆர் சிலைக்கு எம்ஜிஆர் சிலைக்கு காவி துணியை கொண்டு போய் போத்துனாங்க. அதுல ஏடிஎம்கே காரன் ஒருத்தனாவது சூடு சோரணம் வந்து எவனா பேசுவானான்னு பார்த்தோம். அதுல இருக்கிற சங்கின்றதுனால எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அது ஒரு சில பேர், நிறைய பேர் கொஞ்சம் அமைதி இருந்தாலும் கூட ஒரு சில பேர் கண்டனம் தெரிவிச்சாங்க. பெரியார் சிலைக்கு காவி சாயம் பூசுறது, காவி துணியை போத்துறது, அங்க போய் கொடியை நெட்டு வைக்கிறது, ஒரு பதற்றத்தை உருவாக்குறது. அண்ணா சிலைக்கு போய் காவி கொடியை நெட்டு வைக்கிறது, அவருக்கு காவி சாயத்தை பூசுறது, அதன் மூலமா பதற்றத்தை உருவாக்குறது. இப்படி இவங்களோட இவங்களோட நெடுங்கால போராட்டங்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? மக்களுக்கு ஆதரவாகவோ, மக்கள் நலனுக்காகவோ, மக்கள் விழிப்புணர்வுக்காகவோ, மக்கள் உரிமைக்காகவோ ஒரு போராட்டம் கிடையாது. அப்படியான ஒரு போராட்டத்தை காமிங்க, ஒரு போராட்டம் காமிங்க.
உன்னை அந்த கோயிலை மீட்கிறேன், ராமர் கோயிலை மீட்கிறேன், உடனே அங்க திருப்பரங்குன்றத்தை மீட்கிறேன், இங்க சிக்கந்தர் வந்து விட்டார். என்ன ஏதாவது ஒன்ன உருப்படியா காமிக்கிறீங்களா? மதம் அல்லது சாமி அல்லது சாதி இல்ல மத உணர்வு, இந்த இந்த நாலஞ்சை வச்சுக்கிட்டு இவனுங்க வடநாட்டுல ஜெயிச்ச மாதிரி தமிழ்நாட்டிலையும் தொடர்ச்சியாக கட்டமைச்சுட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் செருப்பால் அடிச்சு விரட்டிட்டே இருக்கிறாங்க. செருப்பால் அடிச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் போராடுவதை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு போராடிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் போராட்டமா? ஏழு கோடி தமிழ் மக்களை முட்டாளாக்கக்கூடிய செயல்கள்ல BJP தொடர்ச்சியா ஈடுபட்டுட்டே இருக்கு. நம்மளை பார்த்துட்டு முட்டாளா தெரிஞ்சிருக்கா BJP க்கு? அப்ப இதை நம்ம கொஸ்டின் எழுப்பணும்னா நீங்க என்ன BJP டார்கெட் பண்றீங்க? என்னத்தை டார்கெட் பண்ணோம்? என்னத்தை டார்கெட் பண்ணோம்? ஒரு ஒரு தனிநபர் பேசுறாருன்னா ஒட்டுமொத்த இந்துக்களையே புண்படுத்திட்டான் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு நீங்க எப்படி வர முடியும்? வழக்கு போடுங்க, ஒரு சட்ட ரீதியான தண்டனை வாங்கி கொடுங்க. அப்ப நீங்க போராட்டம் எதுக்காக பண்றீங்க? எதுக்காக பண்ணணும் அப்படின்னு இருக்குல்ல. மக்கள் நலனுக்காக பண்ணியிருக்கணும், பண்ணல. மக்கள் உரிமைக்காக பண்ணியிருக்கணும், பண்ணல. அல்லது தமிழ்நாட்டு மாநில உரிமை, கர்நாடகா என்ன பண்றான்? கர்நாடகாவில் BJP இருக்கு, அங்க இருக்கிற BJP அந்த மாநில நலனுக்காகவும் அந்த மாநில உரிமைக்காகவும் அவன் போராடிட்டு உட்காந்துட்டு இருக்கான். இங்க இருக்கக்கூடிய சங்கி பயலுக இங்க இருக்கிற நலனை பத்தி எதுவுமே இல்லை, கண்ணை மூடிக்கிட்டு திமுக எதிர்க்கிறதுங்க, அவ்வளவுதான். கண்ணை மூடிக்கிட்டு உன்ன நான் திமுக ஆதரவெல்லாம் கிடையாதுங்க. நீங்க நிறைய வீடியோ பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அல்லது பார்த்தவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். எந்த கட்சிக்கும் வக்காலத்து வாங்கக்கூடிய இடத்துலயோ அந்த நிலையிலையோ நம்ம கிடையவே கிடையாது. BJP தமிழ்நாட்டுல தேவையில்லாம சர்ச்சை ஏற்படுத்துறாங்கல்ல, இதனால பல போராட்ட களங்கள் திசை திருப்பப்படுது. BJP வந்து மதம் சம்பந்தமா, மூடத்தனம் சம்பந்தமா, ஒரு தனிநபர் ஏதோ ஒரு செய்தியை பரப்பிட்டாங்கன்னா மத மதத்தை புண்படுத்தி விட்டார்கள் போராடிட்டு இருக்கிறாங்கல்ல. ஆனா உண்மையாகவே எங்க தமிழ் மக்களுக்கான உரிமைக்கான, மாநில உரிமைக்கான, நலனுக்கான, மாணவர் நலனுக்கான, பொருளாதாரம் சம்பந்தமான இங்க நிறைய கார்பரேட்டுகளுக்கு நிறுவனங்கள் வந்துட்டு இருக்கு, அதுக்கு எதிரான இங்க நிறைய படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு எதிரான நீதி வேண்டி பல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. இந்த தற்கூரிகள்லாம் போராடுறதுனால அது பேச்சு பொருளா மா மாறுது. மக்களுக்காக போராடக்கூடிய இந்த போராட்டங்கள்லாம் பேச்சு பொருளா மாறுறதே இல்லை, டிவியில டிபேட்டா வைக்கிறதே இல்லை. உதாரணத்துக்குங்க, நீட்டு தேர்வு நீட்டு தேர்வு வந்தது வந்ததுல இருந்து எத்தனை குழந்தைகள் செத்து போயிருக்காங்க. தொடர்ச்சியான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, தொடர்ச்சியா பேசப்படுது. ஆனா இப்ப சமீபத்துல பாருங்க, அது பேச்சு பொருளாவே இல்லை.
ரஃபேல் ஊழல் நடந்தது. அந்த ரஃபேல் உடனே ராகுல் காந்தி ஊழல்வாதி, சோனியா காந்தி ஊழல்வாதி, அப்படி ராஜீவ்காந்திக்கு போயிட்டு எல்லாருக்கும் மட்டும் ஒரு நேரு காலத்துக்கு போயிடுவாங்க ஊழல் ஊழல் ஊழல். ரஃபேல் ஊழலை பத்தி இங்க பேசப்பட்டிருக்கணும் கட்சியை கடந்து. ஆனா அது பேச்சு பொருளா மாறல. ஹிந்தி திணிப்பு நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுல. அந்த ஹிந்தி திணிப்பு மூலமா தமிழுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துட்டு இருக்கு. மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்துட்டு இருக்கான், பெரிய ஆபத்து இருக்கு. ஆனா அது பேச்சு பொருளா மாறல. இந்திய அளவுல விலைவாசி உயர்வு இருக்கு, கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கு. அதுக்கு எதிராக போராடினாங்களா? போராடல. கீழடி ஆய்வு முடக்கப்பட்டிருக்கு. கேட்டா அறிவியல் இல்ல, அது அது இல்ல, லொட்டுஸ்க லொஸ்கு இல்ல, அங்க பட்டை கொட்டை உத்ராட்ச கொட்டை ஏதாவது இருந்தாதான் அங்கீகரிப்பாங்களாம். இது பேச்சு பொருளா மாறல. ஆனா கீழடியை வந்து நீங்க அங்கீகரிங்க, அந்த பொருட்களை அங்கீகரிங்க, தமிழர்கள் போராடுறாங்க, இது பேச்சு பொருளா மாறவே இல்லை. வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளவு பெருசு இருக்கு. அந்த சூழல் நம்ம ஏதாவது நின்றுச்சா? எத்தனை இளைஞர்கள் வேலை இல்லாம, எத்தனை கோடி இளைஞர்கள் படிச்சுட்டு வீட்டுல சும்மா வந்துட்டு இருக்கான். அதுக்கு ஏதாவது ஆதரவா போராடினாங்களா? அந்த அந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும் ஏதாவது போராடினாங்களா? இல்லவே இல்லை. புதிய மீன்பிடி கொள்கைன்னு ஒண்ணு உருவாக்கி மீனவர்களோட வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் அந்த கடலோர பரப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அச்சுறுத்த விதத்துல கொள்கையை வச்சிருக்கானே. இந்த இது வந்து பேச்சு பொருளா மாறி இருக்கணுமா இல்லையா? இது பேச்சு பொருளா மாறாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி தேவையில்லாம BJP காரன் போராடுற போராட்டங்கள். ஓபிசி இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எதிராக எல்லாருமே தமிழ்நாட்டுல குரல் கொடுத்தாங்க. அந்த குரல் வெளியே வரவே இல்லை. அந்த குரல் வெளியே வராதுக்கு யாரா காரணம்? BJP தான் காரணம். கண்ட கண்ட போராட்டங்களை பண்ணி அந்த குரல்களை வந்து அடக்கி வச்சுட்டான். பண மதிப்பிழப்புன்னு ஒண்ணு கொண்டு வந்து அதனால ஏற்படும் பாதிப்புகள் எவ்வளவு, இன்ன வரைக்கும் அதுல இருந்து மக்கள் மீளல, அதுக்கு இன்ன வரைக்கும் பதில் சொல்லல. கருப்பு பணம் ஒழிச்சிடுவோம்னாங்க. ஆயிரத்து ரெண்டாயிரத்துல ஒழிச்சிட்டோம்னா இங்க எல்லாம் கருப்பு பணம் வந்துடும். நாங்க எங்க வந்துச்சு? வரல. அதை பத்தி என்ன போராட்டிக்காங்களா? ஜிஎஸ்டி வரி உயர்வு ஆயிருக்கு. இது பேச்சு பொருளா ஆயிருக்க வேண்டியது. போராட்ட களங்கள் இன்ன வரைக்கும் இருக்கு. ஆனா அந்த போராட்டங்கள் மக்கள்கிட்ட வரவே இல்லை. தூத்துக்குடி படுகொலை பத்தி எங்க அண்ணா பேசுறான்னா பேசப்படுது. ஆனா அந்த பேசப்படக்கூடிய அந்த சூழல் மக்கள்கிட்ட வந்து சேரவே இல்லை. ஏன்னா குறுக்க யார் இருக்காங்க? குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குல்ல, சினிமா டைலாக். அந்த மாதிரி மக்கள் போராட்டங்கள், மக்கள் அணிதிரள் எப்பெல்லாம் வருதோ குறுக்க BJP வந்து அந்த போராட்டங்களை மழுங்கடிக்கக்கூடிய செயலை அவங்க பண்ணிட்டே இருப்பாங்க. பெட்ரோலும் டீசலும் ஒவ்வொரு நாளும் உயர்ந்துட்டே இருக்கு. அதுக்கான போராட்டங்களை கட்டமைக்கக்கூடிய சூழல்ல அல்லது அந்த போராட்டம் நடந்தாலும் கூட அது பேச்சு பொருளா மாறவே இல்லை. கேஸ் சிலிண்டர் உயர்வு நடந்திருக்குங்க. அஞ்சாவதுல இருந்து எட்டாவது வகுப்பு வரைக்கும் பொது தேர்வு வைக்கிறதாக எல்லாமே பண்ணிட்டாங்க. மற்ற நிறைய மா மாநிலங்கள் வந்து கையெழுத்து போட்டாங்க. தமிழ்நாடு இப்போ போட்ட சில மாநிலங்கள் இன்னும் கையெழுத்து போடலை.
அது பேச்சு பொருளா இருக்கு. அதை பத்தி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கணும். நிறைய தோழர்கள் அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை. ஏன் சேரல? BJP பண்ற இந்த கேவலமான போராட்டங்களால. எட்டு வழிச்சாலைக்கு புதிய வடிவம் கொடுத்து திரும்ப இந்த எட்டு வழி சாலையை வந்துட்டு நிறைவேறதுக்கு எல்லா வகையுமா பண்ணிட்டான். நிறைய இடத்துல வந்துருச்சு. குறுக்க மறுக்க ரோடை போட்டு முன்னமா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அது சரியான நிதி கொடுக்கணும். சாலையோ அரசாங்கம் அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்துதுன்னா சரியான தொகை கொடுக்கணும். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அரசாங்கம் என்ன தொகை கொடுக்குதோ வாங்கிட்டு ஓடிட்டே இருக்கணும். எட்டு வழிச்சாலை எதிர்த்தாங்கல்ல, ஆனா இப்ப நடைமுறை ஆயிடுச்சு. நிறைய இடத்துல அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா போராட்டங்கள் இல்லை, எதிர்ப்புல எதுவுமே இல்லை. என்ன காரணம்? மக்கள்கிட்ட அது போய் சேரவே இல்லை. காவேரி மேலாண்மை உரிமை பறிக்கப்பட்டிருக்குங்க. தமிழ்நாட்டு உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணி கிடைக்கல. அது காரணம் யாரு? கண்ட போராட்டங்களை பண்ணி இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரவே இல்லை. இது அரசியலாக்கப்படலை. ரெண்டாயிரத்தி இருபதுல புதிய சுற்றுச்சூழல் தாக்கல் மதிப்பீடுன்னு ஒண்ணு நம்ம பார்த்து மிரண்டு போயிட்டோம். இங்க இருக்கக்கூடிய சூழல், இங்க இருக்கக்கூடிய நிலை, இங்க இருக்கக்கூடிய இயற்கை சம்பந்தமான பாதிப்பு அழிவுகளை பத்தி மக்களுக்கு போய் சேர வேண்டிய செய்திகள் போய் சேரவே இல்லை. தமிழ்நாட்டு வேலைவாய்ப்புல வட இந்தியர்கள் இந்த நியமனம் நடந்துச்சு. ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல அவர் பண்ண மிக சீரும் சிறப்புமான ஒரு செயல் என்ன அப்படின்னா, சங்கிகள்லாம் பான்பராக்கு வாயினங்கள்லாம் இங்க வந்து வேலையில வந்து இருந்துக்கலாம். அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணீங்களா? பண்ணல. அப்படி போராட்டக்கூடிய அந்த போராட்டங்கள்லாம் மக்களுக்கு வந்து சேர்ந்துச்சு, வந்து சேரவே இல்லை. புதிய கல்வி கொள்கைன்னு ஒண்ணு, தமிழ்நாட்டு உரிமையை பறிக்கக்கூடிய கேவலமான ஒரு கொள்கைன்றது புதிய கல்விக் கொள்கை. என்னன்னு சொல்ல போனா அது குலக்கல்வி கல்வின்னு கூட சொல்லலாம். குலக்கல்வியை தான் புதிய கல்விக் கொள்கைன்னு மாத்தி நமக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு எதிராக போராட்டம் நடந்தது, இன்னும் கூட பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அது மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை. எது போய் சேர்ந்துட்டு இருக்கு? மத ரீதியாக, சாதி ரீதியாக இவனுக்கு இவங்க பண்ற BJP பண்ற அந்த அலப்பறைகள் இருக்குல்ல, அது போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கு. தொழிலாளர் சட்ட திருத்தம்னு ஒண்ணு கொண்டு வந்து நாற்பதுக்கும் மேல இருந்த பிரிவுகளை வெறும் நாலு பிரிவுக்குள்ள அடக்கி தொழிலாளர் உரிமையை அவங்க அவங்க என்னென்னலாம் அனுபவிச்சாங்களோ அல்லது என்னென்னலாம் சட்ட ரீதியாக கிடைக்கணுமோ அந்த உரிமையெல்லாம் பறிச்சு தொழிலாளர் சட்ட திருத்தம் செஞ்சாங்கல்ல. இன்ன வரைக்கும் அதை ஒரு சில கட்சிகள், இன்னும் சொல்ல போனா பொது உடைமை கட்சிகள், பொது உடைமை இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள் இவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி இங்க போராட்டம் பண்ணல. அந்த போராட்டங்கள் பண்ணாலும் அதை பத்தி இங்க எந்த வகையான விழிப்புணர்வும் இல்லை. இப்படி அடுக்கடுக்கான மக்கள் பிரச்சனை மக்கள்கிட்ட போய் சேர விடாம, அது பேச்சு பொருளா மாறாம BJP செய்யக்கூடிய இந்த கேவலமான போராட்டங்கள் தான் மக்கள் கிட்ட போய் சேருது அப்படின்னா அதை எதிர்த்து பேசாம வேற எதிர்த்து பேசுறது நம்ம. அப்ப BJP செய்யக்கூடிய இந்த வஞ்சகமான மக்கள் விரோத போக்க பேசாம நாம அமைதியா இருந்துட்டோம்னா அப்போ சங்கிகளுக்கும் நம்மளுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? அப்ப தொடர்ச்சியா BJP அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்றத ஒண்ணுதான். அப்போ BJP திமுக, அப்ப BJP ரொம்ப கேவலமானது, திமுக ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதா? இல்லை, திமுகவும் மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்குது. ஆனா BJP அளவுக்கா அப்படின்னா அதுல கொஞ்சம் சதவிகிதம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப திமுக விட்டு அடிச்சிடுமா? இல்லைன்னு நிறைய வீடியோக்கள் நீங்க பாருங்க, அல்லது இந்த வீடியோ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க பண்ணிட்டு திமுக செஞ்ச சில விஷயங்களை என்ன பண்ணிட்டு இருக்கோம் நீங்க போய் பாருங்க. BJP யோட திமுகக்கு எதிராக நிறைய நம்ம வீடியோ போட்டிருப்போம். தமிழ்நாடு அரசு செஞ்ச சில தேவையில்லாத செயல்களுக்கு நம்ம வீடியோ போட்டிருப்போம். கூடவே நல்லது பண்ணா அதையே நம்ம வீடியோ போடுவோம். அப்போ ஒத்த வீடியோ தூக்கிக்கிட்டு நம்ம திமுக கைக்கூலி சொல்லிட்டு வந்தீங்கன்னா நம்ம என்னத்தை சொல்றது? BJP யை புறக்கணிப்பதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டு உரிமையை மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க நம்பினீங்கன்னா உங்களோட கருத்தை கீழே பதிவு பண்ணுங்க.